நண்பர்களே, கிரகங்கள் குறிக்கக்கூடிய இடங்கள் எது என்பதை குறித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த காணொளியில் செவ்வாய் கிரகம் குறிக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட இடங்கள் எது என்பதை குறித்து பார்க்க இருக்கின்றோம். செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த பகுதிகள் என்பது நம்முடைய வீடு, வீட்டின் சமையலறை, விளையாட்டு மைதானங்கள், போர்க்களம், கரடுமுரடான பாதை, மேடான இடங்கள், பூமி, மலைகளை குறிக்கும் இடங்கள், முள் புதர்கள், உடற்பயிற்சி நிலையம், காவல் நிலையம், மருத்துவமனையின் சிகிச்சை பிரிவு, ஆயுத கிடங்கு, செங்கல் சூளை, காலிமனை பிரிவுகள், ரியல் எஸ்டேட் ஆபீஸுகள், மின்சாரம் தயாரிக்கும் இடங்கள், லேத்து பட்டறைகள், இயந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், காப்பர் தயாரிக்கும் ஃபேக்டரிகள் மற்றும் முருகன் கோயில்கள், இவை அனைத்தும் செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட செவ்வாயை குறிக்கக்கூடிய இடங்களாக இருக்கின்றன.